ಬಟ್ಟೆಯೂ ಆನ್ಲೈನು ತಿಮ್ಮದು ಆನ್ಲೈನ್ ತಗ ತರ್ಸ್ಕೊಂಡು ಈ ಆನ್ಲೈನ್ ಮರಳೊಳಗೆ ಇಲ್ಲಿ ಪ್ಯಾಕ್ಟಿ ಬದಗಿದ್ದ ಅಂತ ಏನಾರಂತ ಒಳಗಿ ಹಾಕೊಂಬುದಣ ಎಂತ ಕೊಡ್ರಿ ಆನ್ಲೈನ್ ತರ್ಸ್ಟ್ಯಾ ಕೊಡ್ರಿ ಅಂತ ಆನ್ಲೈನ್ ಆಟ ಸಾಮಾನು ಏನು ಮಾಡಿದ ಅಣ್ಣ ಅಂತ ದೇವ್ರು ಕೊಟ್ಟ ಫಲನ ಮನೆ ತಗೊಂಡ ಸಂಭ್ರಮದ ಗದ್ದಿನ ಉಂಟಿ ಮಾಡಿ ಬೀಜ ಹಾಕಿ ಅದು ಅಗಿಯಾಯಿ ಅಗಿನ ನಟ್ಟಿ ಮಾಡಿ திண்டாணுகட்டை காது கழித்த ஆ ஃபலப்பதேவ் பூஜை மாதிரி வாழ தஸ்ல அந்த கேண்ட் அண்ட்டே இன்ஜினியர் அட்டை டாக்டர் அட்டை இல்லை வாணினி வட்டம்புற இல்லை தட்டக்க பேட்டி ஓய் அல்ல சாமான் தப்புக்கி எல்லாம் பேட்டி தான் விட்டில் அவன்க தகலி பக்ஸே நம்ம சே எந்த ஓகே நாளே பழக எத் ஓய் கதிரி தக்கபாட்ட காணினு அண்டம் இல்லை வாழ்லு தஸ்னீவ